ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நானூற்றி ஐம்பத்தெட்டாவது பாட்டு. இந்த பாட்டில் கொஞ்சம் பிரிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் உங்களுக்கு. அஞ்சாவது ஸ்டான்ஸால திக்கு திக்கற்று பை தத்து அத்திக்குன்னு எழுதிக்குங்கோ, அது பிரிச்சுங்க பை தத்த. அப்புறம் ஏழாவது ஸ்டான்ஸால கக்கு அக்கை தக்க அங்கங்கட்கு அக்கி அங்க. இன்னொரு தரம் சொல்றேங்க. கக்கு அக்கை தக்க அங்கங்கட்கு அக்கு அக்கி அப்படின்னு அதை அந்த ஃபர்ஸ்ட்ல என்னை பிரித்து எழுதிட்டேன்னா பாடும்போது உங்களுக்கு சிரமம் இல்லாமல் பாட முடியும். இப்போ சொல்றேன். பொக்கு பை கத்த தொக்கு பை கூத்து பொய்த்தே தீர்த்தது குடில் பேணி
பொக்கு பை கத்த தொக்கு பை கொத்து பொய் தைத்து தத்து கொடி பேணி
பொச்சை பிச்சற்ப கொச்சை சொற்கற்று பொச்சித்திர கற்று இரிய ஆதோயே.
கொச்சை பிற்கற்ப கொச்சை சொல் கற்று பொச்சித்த கட்சி கிரியாரோய்.
துக்க துக்கத்தில் சிக்கப்பட்டிட்டு துக்கித்து எய்து சுழலாதே.
துக்க துக்கத்தில் சிக்கு பட்டிட்டு துக்கித்து எய்து சுழலாதே.
சுத்த சித்தத்து பக்தி பக்தர் கோத்து சைத்திக பெறுவேனோ.
சுத்த சித்தத்து பக்தி பக்த கொத்து சத்வசிக்க பெருவேனோ. திக்கு திக்கற்று பைத்தக்கு செப்பத்த கொத்தி பெருமேன செப்ப சொத்தத்தில் செப்பத்தை செச்சை கொட்டும்பின் அழிவானே.
கக்கிய கை தக்க அங்கங்கற்கு அக்கி அங்கி
கத்த கத்து பெரியோனே. கச்சை கொற்ற பெற்ற போற்றிப்ப கட்சி கொள் சொத்த பெருமாளே. துக்க சிக்கு பட்டிட்டு நோக்கி சுடலையரே பக்தி வந்த கொத்து சித்தம் பெறுவேனோ கட்சிக்குள் சொக்க பெருமாளே.
ஆ, ந, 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 ந.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.